இந்திய அரசு தொழிலாளர்களின் நலனுக்காக New Labor Codes புதிய விதிமுறைகளை அமல்படுத்த உள்ளது. இது தொழிலாளர்களின் சம்பளம், பாதுகாப்பு மற்றும் எதிர்கால சேமிப்பு P F ஆகியவற்றை உறுதி செய்யும். ஆனால் இந்த விதிகளால் Developers, வீடு கட்டும் நிறுவனங்கள் மற்றும் Contractors, பாலம், சாலை அமைக்கும் ஒப்பந்ததாரர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவில் விவசாயத்திற்கு அடுத்தபடியாக அதிக மக்களுக்கு வேலை கொடுப்பது கட்டுமானத் துறைதான். இந்தியாவில் தற்போது சுமார் ஏழு புள்ளி ஒரு கோடி பேர் கட்டுமான துறையில் வேலை செய்கிறார்கள். இவர்களில் எண்பது சதவீதம் பேர் அன்ஸ்கில்டு தொழிலாளர்கள், அதாவது படிக்காத அல்லது திறன் குறைந்த தொழிலாளர்கள். வெறும் இருபது சதவீதம் பேர் மட்டுமே திறன் பெற்றவர்கள். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் இந்த துறையில் வேலை செய்பவர்களின் எண்ணிக்கை பத்து கோடியாக உயரும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. எனவே இந்த சட்டம் கோடிக்கணக்கான ஏழை தொழிலாளர்களின் வாழ்க்கையை பாதிக்கும். புதிய விதியால் நிறுவனங்களுக்கு என்ன செலவு அதிகரிக்கும்? இதற்கு முன்பு பல நிறுவனங்கள் தொழிலாளர்களுக்கு பேசிக் பே, அடிப்படை சம்பளம் குறைவாக கொடுத்துவிட்டு அலவன்சஸ், இதர படிகளை அதிகமாக காட்டி வந்தன. இதனால் நிறுவனங்கள் கட்ட வேண்டிய ப்ரொவைடன்ட் ஃபண்ட் பணம் குறையும். புதிய விதியின்படி ஒரு தொழிலாளியின் மொத்த சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் கட்டாயம் பேசிக் பே, அடிப்படை சம்பளமாக இருக்க வேண்டும். அடிப்படை சம்பளம் உயர்ந்தால் நிறுவனங்கள் தொழிலாளியின் கணக்கில் செலுத்த வேண்டிய P F தொகையும் அதிகரிக்கும். இதுகுறித்து அவ்னீஷ் சூட், ஈரோஸ் குரூப் இயக்குனர் கூறியது, பழைய முறையில் ஒரு தொழிலாளியின் சம்பளம் ரூபாய் முப்பதாயிரம் என்றால் நிறுவனம் P F-க்காக ரூபாய் மூன்றாயிரத்து அறுநூறு கட்டினால் போதும். புதிய முறையில் அதே தொழிலாளிக்கு சம்பளம் ரூபாய் நாற்பதாயிரமாக உயரும் போது நிறுவனம் P F-க்காக ரூபாய் நான்காயிரத்து எண்ணூறு கட்ட வேண்டி வரும். இதனால் ஒரு நிறுவனத்திற்கு தொழிலாளர் செலவு எட்டு சதவீதம் முதல் பன்னிரண்டு சதவீதம் வரை அதிகரிக்கும். ஓகே, Gratuity என்றால் என்ன? அதில் என்ன மாற்றம்? Gratuity என்பது ஒரு நிறுவனத்தில் நீண்ட காலம் வேலை செய்ததற்காக தொழிலாளிக்கு வேலை விட்டு வெளியேறும்போது வழங்கப்படும் பணம். பழைய விதியில் ஒரு இடத்தில் தொடர்ந்து ஐந்து ஆண்டுகள் வேலை செய்தால்தான் Gratuity கிடைக்கும். புதிய விதியில் இனி ஒரு வருடம் வேலை செய்தாலே Gratuity கொடுக்க வேண்டும். கட்டுமான துறையில் தொழிலாளர்கள் அடிக்கடி வேலை மாறுவார்கள். அவர்களுக்கு பழைய விதியால் பயன் இல்லை. ஆனால் புதிய விதியால் ஒரு வருடம் வேலை செய்தாலும் அவர்களுக்கு அதற்கான பணம் கிடைக்கும். இது தொழிலாளர்களுக்கு நல்லது, ஆனால் நிறுவனங்களுக்கு செலவு அதிகம். புதிய விதிகளின்படி நிறைய பேப்பர் ஒர்க், ஆவணங்கள் சரிபார்க்க வேண்டும். தொழிலாளர்களின் பாதுகாப்பு அம்சங்களை உறுதி செய்ய வேண்டும். வேலை நேரம் ஒரு நாளைக்கு எட்டு முதல் பன்னிரண்டு மணி நேரம் வரை இருக்கலாம். ஆனால் வாரத்திற்கு நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். அதிக நேரம் வேலை செய்தால் double wages for overtime, அதாவது இரண்டு மடங்கு சம்பளம் கொடுக்க வேண்டும். தொழில் நிபுணர்கள் என்ன சொல்கிறார்கள்? Square yards ஹிதேஷ் சிங்லா கூறியது, புதிய ஆவணங்கள் மற்றும் முறைப்படுத்தப்பட்ட வேலைகளால் ஆரம்பத்தில் செலவுகள் கூடும், ஆனால் போக போக இது சரியாகிவிடும். ட்ரூ ரியாலிட்டி சுஜய் காலாலே, ஒரு வீட்டை கட்ட ஆகும் மொத்த செலவில் இருபத்தி ஐந்து முதல் முப்பது சதவீதம் தொழிலாளர்களுக்கான கூலிதான். இப்போது கூலி உயர்வதால் வீடுகளின் விலையும் சிறிது உயரலாம். ஆனால் இது தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பானது. Inter Arch Building Solutions Manish Garg, இது தொழிலாளர்களின் socialsecurity, சமூக பாதுகாப்பை உறுதி செய்யும். குறிப்பாக ஒரு வருடம் வேலை செய்தாலே Gratuity கிடைப்பது அவர்களுக்கு பெரிய உதவி. முடிவில், தொழிலாளர்களுக்கு அதிக சம்பளம், அதிக பிஎஃப் சேமிப்பு மற்றும் வேலை பாதுகாப்பு கிடைக்கும். நிறுவனங்களுக்கு சுமார் எட்டு முதல் பன்னிரண்டு சதவீதம் செலவு அதிகரிக்கும். லாபம் குறையலாம். நமக்கு கட்டுமான செலவு அதிகரிப்பதால் வீடுகள் மற்றும் பிளாட்களின் விலை எதிர்காலத்தில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது.